துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாத பலன் என்று பார்த்தால் சித்திரை மூன்று நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்களுடைய துலாம் ராசிக்காரர்கள் பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் செவ்வாய், தடங்கள், உடல்நலக்குறைவில் பாக்கியத்தில் குறைவு மற்றும் அலைச்சல் இவைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. குரு தங்களின் ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக பார்வையிடுவதால் உயர்வும் முன்னேற்றம் ஏற்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தலத்தில் ராகு, அதே நேரம் அவரை குரு பார்ப்பதால் தங்களுக்கு அதால் ஏற்படும் குருவால் ஏற்படும் நன்மைகள் ராகுவால் ஏற்படும் தீமைகளை நிவர்த்தி செய்கின்றது. பிள்ளைகளின் படிப்பு முன்னேற்றத்தில் ஏற்பட்டு வந்த தடைகளும் வேலையில் அமரும் வாய்ப்புகளில் ஏற்பட்டு வந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். திருமணம் நடைபெற நல்ல தகவல்கள் வரும். திருமணத்தை முடிவு செய்யும் நேரம் நெருங்கிவிட்டது. கேது தங்களின் லாபஸ்தானாதிபதியும் தங்களின் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உயர்வு, பணவரவு, தொழிலில் வேலை வாய்ப்புகளில் உயர்வு, இன்கிரிமெண்ட் மற்றும் இடமாற்றம் ஆகியவை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அமைகின்றது. ஆகஸ்ட் இருபத்தொன்று வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் மற்றும் வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகளும் புதிய முதலீடுகளில் தாங்கள் நுழையும் வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலில் விஸ்தீரணம் பண்ணும் வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு தொழில் செய்யும் இடத்தை நல்ல ஒரு மேம்பட்டான இடத்திற்கு மாற்றும் வாய்ப்புகளும் ஏற்படும். செப்டம்பர் பதினொன்று வரை உங்களின் பாக்கியஸ்தானாதிபதி புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கலை மற்றும் தொழில்களை செய்யும் தொழில்களில் விரிவுகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். அவற்றில் ஏற்பட்டு வந்த முட்டுக்கட்டைகளும் தடங்கல்களும் விலகி உயர்வை எட்டுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். உயர்கல்வி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளில் நல்ல ஒரு முடிவை எதிர்பார்க்கலாம். மற்றும் கலை மற்றும் கைத்தொழிலை கொண்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாக அமைந்தது. புதிய ஒப்பந்தங்களும் புதிய வாய்ப்புகளும் ஏற்படும். நல்ல கௌரவிக்கப்படுவார்கள். மூன்று ஐந்தாம் இடங்கள் குரு பார்வை செய்வதால் தங்களின் சகோதரர்கள் ஒத்துழைப்பு உதவிகள் கிடைக்கும். நல்ல இணக்கம் ஏற்படும். பிள்ளைகளின் பேரு பிள்ளைகளிடம் நல்ல ஒரு அன்பும் பாசமும் ஏற்பட்டு அவர்கள் வளர்ச்சிக்கு தங்களது முழு நேரத்தையும் செயல்பட வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். திருமணங்கள் முடிவுக்கு வரும். குழந்தை செல்வம் எதிர்பார்த்து இருந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பும், குழந்தை இல்லாதவர்களுக்கு புதிய ஒரு நல்ல செய்திகளும் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் சித்திரை மூணு நாலாம் பாதங்களுக்கு செப்டம்பர் பனிரெண்டு மற்றும் பதிமூணாம் தேதியும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு செப்டம்பர் பதிமூணு மற்றும் பதினாலாம் தேதியும், விசாகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்களுக்கு ஆகஸ்ட் பதினெட்டு மற்றும் செப்டம்பர் பதினாலாம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம காலங்களில் தாங்கள் வெளியூர் செல்வதையும் இரவு நேர பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. அதையும் மீறி தாங்கள் செய்ய வேண்டிய கண்டிப்பான அவசியமான ஒரு வாய்ப்பாக இருந்தால் அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு தாங்கள் செல்லலாம். பொதுவான பரிகாரம் என்று பார்த்தால் தாங்கள் மாரியம்மன் மற்றும் காளியம்மன் ஆகியவைகளை வணங்குவதால் உங்களுக்கு ஆவணி மாத பலன்கள் நிறைவாகவும் சிறப்பாகவும் நடைபெறும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.